Hi students, so இன்னைக்கு நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து முதல் பாடம் நிலைமின்னியல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மின்காப்பின் உள்ளே மின்புலம் தூண்டப்படுதல். மின்புலம் அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷ்ல எலக்ட்ரிக் ஃபீல்ட், லெட்டர் வந்து இ. எதுக்குள்ள உருவாகுது மின்புலம்? மின்காப்பு. மின்காப்புன்னு என்ன தெரியுமா? மின் கடத்தா பொருள். மின் கடத்தா பொருள். மின் கடத்தா பொருள் அப்படின்னு என்ன? மின்னூட்டத்தை அல்லது மின்னோட்டத்தை, இது ரெண்டையும் என்ன பண்ணாது, தன் வழியே அனுமதிக்காத பொருள். இப்ப எக்ஸாம் நிறைய சொல்லலாம், பிளாஸ்டிக் இல்லையா, பிளாஸ்டிக் சொல்லலாம் இல்லையா, அப்புறம் வேற என்ன சொல்லலாம், மரக்கட்டை. சோ இதெல்லாம் என்ன பண்ணாது, மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிக்காது. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த மின் கடத்தா பொருளை பொறுத்த வரைக்கும் அது என்ன கிடையாது, கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்கள் கிடையாது. கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்ஸ் இல்லை. ஏன்னா ஒரு மின்னோட்டத்தை வந்து கடத்தக்கூடியது, எடுத்து செல்றது யாரு அப்படின்னா கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்கள். இந்த மின்கடத்தா பொருளை பொறுத்த வரைக்கும், மின்காப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா எலக்ட்ரான்களும் அந்த அணுக்கருவோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால எல்லா எலக்ட்ரான்களும் கட்டுப்பாடு உள்ள எலக்ட்ரான்களா இருக்கும். அப்ப அதில் என்ன பண்ண முடியாது, ஃப்ரீயா இயங்க முடியாது. சோ அதனால அது வந்து என்ன பண்ணாது, மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிக்காது, மின்னோட்டத்தை எடுத்து செல்லாது. சரி, ஓகே. சோ அப்ப மின்காப்புக்குள்ள மின்புலம் தூண்டப்படுதல் அப்படின்னு சொல்றேன். சோ மின்காப்பை பத்தி சொல்லும் போது, அதாவது மின் கடத்தா பொருளை பத்தி சொல்லும் போது மின் கடத்தும் பொருளை பத்தியும் சொல்லணும். கடத்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னூட்டத்தை தன் வழியே அனுமதிக்கக்கூடிய பொருளுக்கு என்ன பேரு, கடத்திகள். எப்படின்னு பார்ப்போம். ஒரு கடத்தி, ஆஹ் இந்த மாதிரி ஷேப்ல இருக்கிற கடத்தி எடுத்து, கடத்தின்னா என்ன எடுத்துக்கலாம், தாமிரம் இருக்கு, அலுமினியம் இருக்கு, இரும்பு இருக்கு, ஏதோ ஒரு பொருள் எடுத்துக்க. அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனது. இப்ப என்னுடைய உடம்பு கூட இது என்னது, செல்களால் ஆனதுன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம உயிருள்ள பொருட்கள் அப்படின்னா செல்கள் அப்படின்னு சொல்லுவோம், உயிரற்ற பொருட்கள்னா அணுக்கள்னு சொல்லுவோம். எல்லா பொருட்களுமே அப்படிதான். அப்ப நிறைய அணுக்கள் இருக்கும், ஏகப்பட்ட அணுக்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒவ்வொரு அணுக்குள்ள என்ன இருக்கும், நேர் மின்னூட்டமும் இருக்கும், எதிர் மின்னூட்டமும் இருக்கும், சமமா இருக்கும். ஒரு அணுக்குள்ள வந்து ஆறு பிளஸ் இருந்ததுன்னா எத்தனை மைனஸ் இருக்கும், ஆறு மைனஸ் இருக்கும். அப்படி இதுக்குள்ள plus minus plus minus plus minus, இப்படி நாலு மைனஸ் நாலு plus plus minus minus plus plus minus இப்படி இருக்கும். ஏன் வந்து தாறுமாறா இருக்கு தெரியுமா? கடத்திகள்ல வந்து என்ன இருக்குன்னு சொன்னேன், கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்கள். என்னது? கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்கள். இந்த எலக்ட்ரான்கள் வந்து அங்கு இங்கும் தாறுமாறா போயிட்டு இருக்கும், ஒரு ஒழுக்கமே இருக்காது, ஒரு ஒழுங்கற்ற முறையில இருக்கும். அப்ப என்ன பண்றேன்னா, வெளியே இருந்து நான் மின்புலத்தை கொடுக்குறேன், புற மின்புலம். மின்புலம் எங்க இருந்து வரும் உங்களுக்கு தெரியும். மின்புலம் வெளிநோக்கி வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பா இந்த பக்கம் என்ன மின்னூட்டம் தான் இருந்திருக்கும், நேர் மின்னூட்டம். அதை நம்ம குறிக்கல. அப்போ ஒரு நேர் மின்னூட்டமா இருந்தாதான் மின்புலம் வெளிநோக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். அது எதிர் மின்னூட்டமா இருந்துச்சு அப்படின்னா உள்நோக்கி. எதோடைய திசை, மின்புலத்தின் திசை. இதுதான் நான் கொடுக்கிற மின்புலம் இல்லையா? என்ன மின்புலம், புற மின்புலத்தை கொடுத்துட்டேன். சரி, இங்க பிளஸ் தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, சரி. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பிளஸ்ல இருந்து வரக்கூடிய மின்புலம் இங்க இருக்கிற பிளஸ் என்ன பண்ணாது, கவராது. ஏன்னா பிளஸ் பிளஸ் ஒன்றே வந்து விரட்டும். அப்ப இதுல இருக்கிற மைனஸ் எல்லாம் இந்த பக்கம் இழுத்துக்கும்.
One two three four five example. அப்ப இந்த பிளஸ் மைனஸ கவருது, இந்த பிளஸ்ல இருந்து வந்த மின்புலம் மைனஸ கவருது. அதே நேரத்துல இந்த பிளஸ்ல இருந்து வந்த மின்புலம் பிளஸ் என்ன பண்ணுது? விரட்டுது. அப்ப இந்த பிளஸ் என்ன ஆகும்? இந்த பக்கத்துல போய் ஒட்டிக்கும். One two sorry one two three four five இப்படி மாறிடும். புரியுதா? அப்ப ஒழுங்கற்ற முறையில இருந்த அந்த எலக்ட்ரான்களும் சரி, அதுல இருக்கக்கூடிய மின்னூட்ட துகள்கள் வெளியே இருந்து ஒரு மின்புலம் கொடுக்கும் போது மின்புலத்தினுடைய திசையில என்ன ஆகுது அப்படின்னா அது ஒருங்கமைக்கப்படுது. இப்ப பாரு, ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில பிரிஞ்சிருக்கு. ஓகே, சோ அப்ப மின் இருமுனை உண்டு. மின் இருமுனை தெரியும் இல்லையா? இரண்டு சமமான எதிரெதிரான மின்னூட்டங்கள் ஒரு சிறிய தொலைவில் பிடித்து வைக்கப்பட்டால் அதற்கு பேர் மின் இருமுனை. சரி, அப்ப புற மின்புலம் கொடுத்ததுனாலதான் இப்படி ஆச்சு. இப்ப என்ன தெரியுமா, உள்ள இன்னொரு மின்புலம் உருவாகும். எப்படி படிச்சிருப்பீங்க? மின்புலமானது அல்லது மின்விசை கோடானது எங்கிருந்து எங்க? நேர் மின்னூட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னூட்டத்தில் முடிவடையும். அப்ப நேர் மின்னூட்டம் எங்க இருக்கா? அப்ப இங்கிருந்து இப்படி, இங்க இருந்து எப்படி இந்த மாதிரி செயல்படும். இங்க இருந்து இப்படி, இங்கிருந்து இப்படி, இங்கிருந்து இப்படி, இங்கிருந்து இப்படி. இது என்ன மின்புலம்? உள்ள உருவாகக்கூடிய மின்புலம். இன் இன்னன்னா உள்ளே தூண்டப்பட்ட மின்புலம்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா? மின்புலம் தூண்டப்படுதல். ஆனா மின் காப்பு கேக்குறா, நான் கடத்தி எடுத்திருக்கேன். இது வந்து கடத்தி, சரியா? கடத்தி. சரி, அப்ப உள்ள உருவாகக்கூடிய மின்புலமும் வெளியே நம்ம கொடுக்கக்கூடிய மின்புலம் ரெண்டும், அதாவது புற மின்புலமும் உள்ள தூண்டக்கூடிய அந்த மின்புலமும் எப்படி இருக்கு? சமமா இருக்கும். அது மட்டும் இல்ல, எதிரெதிர் திசை பாரு, பிளஸ்ல இருந்து மைனஸ் நோக்கி, இங்க இங்க இருந்து இங்க நோக்கி எதிரெதிர் திசையில் இருக்கிறதுனால மொத்த மின்புலம், மொத்தம் இ மொத்தம் இல்லையா, மொத்த மின்புலம் சமம். ரெண்டையும் கூட்டும் போது ரெண்டுடைய மதிப்பும் சமம் தானே? கூட்டும் போது என்ன ஆகும்? மின்புலம், புற மின்புலம் பிளஸ் போடணும். ஆனா திசை மாறுறதுனால, ஏன்னா இது ஒரு வெக்டார் அளவு, திசை மாறுறதுனால என்ன வரும்? மைனஸ் இ தூண்டப்பட்ட மின்புலம். இது ரெண்டு மதிப்பு எப்படி இருக்கும்? சமமா இருக்கிறதுனால இரண்டும் ஜீரோ ஆகுது. ஆட் பண்ணும்போது சமமா இருக்கும், மைனஸ் இருக்கறதுனால ஜீரோ. அப்ப ஒரு கடத்தியை பொறுத்த வரைக்கும் வெளியிருந்து கொடுக்கக்கூடிய மின்புலமும் உள்ள உருவாக்கக்கூடிய தூண்டப்பட்ட மின்புலமும் எதிரெதிர் திசையில செயல்படுது. அது மட்டும் இல்ல, அதனுடைய மதிப்பு சமமா இருக்கிறதுனால உள்ள தூண்டப்பட்ட மின்புலத்தினுடைய மொத்த மதிப்பு என்ன ஆகுது? சுழி ஆகுது அப்படின்னு சொல்லுவோம். சரி, இதே இது மின் காப்புகள் அப்படின்னு எடுப்போம் இல்லையா? சோ பொதுவா வந்து மின்காப்புகளை பொறுத்த வரைக்கும் முனைவற்ற, முனை உள்ள ரெண்டு இருக்கு. முனைவற்றது என்ன தெரியுமா? ஒரு மூலக்கூறுல அல்லது ஒரு அணுவுல வந்து நேர் மின்னூட்டத்தினுடைய மையப்பகுதியும் எதிர் மின்னூட்டத்தினுடைய மையப்பகுதி சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா இல்லையா, நேர் மின்னூட்டம் எப்படி இருக்கு, எதிர் மின்னூட்டமும் அதுலயே சேர்ந்து இருந்துன்னா நீ பார்க்கும்போது என்ன தெரியும் உனக்கு? பிளஸ் மட்டும் தான் தெரியும், மைனஸ் தெரியாது. அப்ப நம்மளால என்ன பண்ண முடியல, பிளஸையும் மைனஸையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியல. இதுக்கு பதிலா வெளியே இருந்து ஒரு மின்புலம் கொடுத்தா என்ன ஆகும்? இது பிளஸ்ல இருந்து வந்த மின்புலமா இருந்தா இந்த பிளஸ் விரட்டும் போது பிளஸ் தனியா போகும். அப்ப இந்த இடத்துல அந்த மைனஸ் தெரியும். இப்ப பாருங்க, பிரிக்கப்பட்டிருக்கு. இப்படி புற மின்புலத்தினுடைய ஹெல்ப்போட இல்லையா மின்னூட்டங்களை பிரிச்சேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? மின் இருமுனை கிடைக்கும். மின் இருமுனை. சோ இப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு பேரு முனை உள்ள மின்காப்புகள். மின்காப்புகள். இப்ப நான் அதான் எடுக்கிறேன், முனை உள்ள மின்காப்பு. முனை வெற்றதுல சேர்ந்திருக்கும், முனை உள்ளதுன்னா பிரிஞ்சிருக்கும். சரி, அப்ப இது எப்படி இருக்கும்னா தாறுமாறா இருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது மின்காப்புகள், அதுல என்ன கிடையாது, கட்டுப்பாடற்ற எலக்ட்ரான்கள் இல்ல அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்ப எப்படி இருக்கும்? மைனஸ் பிளஸ், இப்படி மைனஸ், இப்படி பிளஸ், ஒரு யூனிஃபார்ம் இல்லாம இப்படி plus plus minus minus plus plus minus plus minus, இப்படி தாறுமாறா இருக்கும். இப்ப என்ன பண்றேன்னா வெளியே இருந்து மின்புலத்தை கொடுக்குறேன். அப்படி வெளியே இருந்து மின்புலம் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த மின் இருமுனைகள் எல்லாமே இந்த மின்புலத்தினுடைய திசையில என்ன ஆகுது, ஒருங்கமைக்கப்படுது. அப்ப எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி மாறிடும். Minus plus minus plus minus plus இந்த மாதிரி மாறிடும். சரியா? மின்புலத்தை டைரக்டா கொடுக்கலாம். இல்லைன்னா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு மின்தேக்கி. மின்தேக்கின்னு என்ன? மின் ஒரு மின்தேக்கின்னா மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் சாதனம். எக்ஸாம்பிள் நம்ம மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரியை சொல்லலாம். அப்ப நான் என்ன பண்றேன்னா ஒரு மின்தேக்கினா ரெண்டு தகடுகள் இருக்கும், இணையா வச்சிருப்பாங்க. இங்க ஒரு பிளேட் இருக்கும், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பிளேட் இருக்கும், தகடு ஒரே அளவுல இருக்கும். புரியுதா? இதுல வந்து என்ன இருக்கும்? ஒண்ணுல வந்து நேர் மின்னூட்டம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு மின்னூட்டம். இல்ல நம்ம சின்னதா கூட ஆத்திக்கலாம் அஞ்சு. அப்ப ஒரு பிளேட்ல ஒரு தகடுல ஐந்து நேர் மின்னூட்டம் இருந்துச்சுன்னா இன்னொரு தகடுல அதுக்கு சமமான எதிர் மின்னூட்டம் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு மின்தேக்கி, சம அளவா இருக்கணும் இல்லையா? அப்ப என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா புற மின்புலம் கொடுக்கும் போது முனைவுள்ள முன்கா மின்காப்புகள், அதாவது பொதுவா இங்க என்ன பண்ணிருப்போம், பொதுவா மின்புலம் கொடுத்துதான் இப்படி பிரிச்சிருப்போம், பிரிச்சாதான் அது முனைவுள்ள மின்காப்புகள். இந்த மின்காப்பை கொண்டு எங்க வைக்கிறேன், இரண்டு மின்னூட்டம் பெற்ற தகடுகளுக்கு இடையில வைக்கிறேன், ஐ மீன் மின்தேக்கி இடையில வைக்கிறேன். வைக்கும் போது இந்த மைனஸும் பிளஸும் வைக்கிறதுக்கு முன்னாடி தாறுமாறு அங்கங்கே இருந்துச்சு. இப்ப என்ன ஆகுதுன்னா இதுல இருந்து மின்புலம் செயல்பட ஆரம்பிக்குது. படிச்சிருப்பீங்க, மின்புலமானது எங்க இருந்து எங்க ஆரம்பிக்கும், நேர் மின்னூட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னூட்டம். அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி போய் இது வழியா இப்படி இப்படி போய் இது வழியா இப்படி போகும், இங்க இருந்து இப்படி போய் இப்படி வரும், இங்க இருந்து இப்படி இப்படி செயல்படும். இது என்ன மின்புலம், புற மின்புலம். கொடுக்கும் போது இந்த இருக்கு இல்லையா, இந்த முனைவுள்ள மின்காப்புகள் அதனுடைய இந்த மின் இருமுனைகள் வந்து இந்த மின்புலத்தினுடைய திசையில என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே அலைன் ஆயிரும். எப்படி? இது பிளஸ், பிளஸ்ல இருந்து வரக்கூடிய மின்புலம் யார வந்து கவரும், மைனஸ் தான் கவரும். அப்ப இது எப்படி மாறும் அப்படின்னா, இப்படி இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி மாறும். மைனஸ் பிளஸ், இந்த பக்கம் எல்லாம் மைனஸ் பிளஸ் மைனஸ் பிளஸ். அதே மாதிரி இந்த பிளஸ் மைனஸ் தான் கவரும். Minus plus minus plus minus plus. அதே மாதிரி இங்க மைனஸ், இந்த மைனஸ் யார கவரும்? பிளஸ் தான் கவரும். Minus plus minus plus minus plus. So இந்த மாதிரி ஒழுங்கமை பருங்கமைக்கும். ஆனா என்ன அப்படின்னா இதுல இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காது, கொஞ்சம் பெண்ட லைட்டா இருக்கும், உங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். சரி, சோ இப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நல்லா பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இரண்டு தகடுகளும் மின்னூட்டம் பெற்றது. இதனுடைய மின்னூட்ட அடர்த்தி பிளஸ் சிக்மா, இதனுடைய மின்னூட்ட அடர்த்தி மைனஸ் சிக்மான்னு எடுத்துக்கலாம். ஒரே அளவு மின்னூட்ட அடர்த்தி இல்லையா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மின்காப்புல இடது பக்கம் ஃபுல்லா எதிர் மின்னூட்டம் இருக்கு. அப்ப இதனுடைய மின் அடர்த்தியை வந்து மைனஸ் சிக்மா பின்னு சொல்றேன். ஏன் பின்னு சொல்றேன் தெரியுமா? பின்னா பவுண்டட் சார்ஜஸ். பவுண்டட்னா என்ன தெரியுமா? மின்காப்புகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து எலக்ட்ரான்களும் எப்படி இருக்குன்னு சொன்னேன், அணுக்கருவோட நெருக்கமா பிணைஞ்சிருக்கும். இந்த பிணைஞ்சிருக்கிறது தான் வந்து இங்கிலீஷ்ல வந்து பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பவுண்டட் சார்ஜஸோட இல்லையா, அதாவது நெருக்கமா பிணைக்கப்பட்ட மின்னூட்டங்களினுடைய அடர்த்தி. இங்க பிளஸ் சிக்மா பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, அதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப இங்க மின்புலங்கள் எங்க இருந்து எங்க போகும்? இங்க பிளஸ், இங்க பிளஸ் மைனஸ்னா இங்க இருந்து இப்படி, உள்ள பிளஸ் இங்க இருக்கு, அப்ப இங்க இருந்து இப்படி. இதுதான் தூண்டப்பட்ட மின்புலம். ஓகேவா? ஆனா இந்த தூண்டப்பட்ட மின்புலம் வந்து வெளியிருந்து கொடுத்த புற மின்புலத்தினுடைய மதிப்பை விட குறைவா இருக்கும். அப்ப குறைவா இருக்கிறதுனால மொத்த மின்புலம் சமம், இது ரெண்டையும் ஆட் பண்றேன், புற மின்புலம் பிளஸ் தூண்டப்பட்ட மின்புலம், அது உள்நோக்கி இல்லையா, அது பிளஸ் இது மைனஸ், இப்படிதான் செயல்படும். இது திசை மாறனால மைனஸ், ஆனா இதனுடைய மதிப்பு குறைவா இருக்கும், இதை விட குறைவு. எது? உள்ள தூண்டப்பட்ட மின்னூட்டத்தினுடைய சாரி மின்புலத்தினுடைய மதிப்பு புற மின்புலத்தினுடைய மதிப்பை விட இல்லையா, இன்னொன்னு வந்து தூண்டப்பட்ட தூண்டப்பட்ட மின்புலம் அது இதோட மதிப்பை விட கம்மியா இருக்கிறதுனால கண்டிப்பா அதனுடைய மதிப்பு ஜீரோ ஆகாது. ஓகேவா? சோ இங்க ஜீரோ ஆகும், இது ஜீரோ ஆகாது. சோ இவ்வளவுதான் தூண்டப்பட்ட மின்புலத்தினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கிறது. இதை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. பலூன் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? பலூன் பாத்திருக்கீங்களா? பலூன் என்ன பண்றீங்கன்னா தலையில நல்லா தேய்ங்க. தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா தலையில இருக்கக்கூடிய ஹேருக்கும் அதுக்குள்ள அந்த ஃபிரிக்ஷனால பலூன் வந்து மேடப் ஆஃப் ஆட்டம்ஸ், ஹேரும் அப்படிதான் மேடப் ஆஃப் ஆட்டம்ஸ். ரெண்டுலயுமே ரெண்டு டைப் ஆஃப் சார்ஜஸ் இருக்கும். இப்ப ஃபிரிக்ஷன் ஆகும்போது என்ன ஆகும்? உராயும் போது மின்னூட்டங்கள் வந்து பகிரும். அதாவது இங்க இருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும். அப்ப பலூன் வந்து ஃபுல்லா மைனஸ். ஓகே, அப்ப நம்ம ஹேருக்கு வந்து பாசிட்டிவ் வரும், பிளஸ் வரும். இப்ப இது என்ன பண்றேன்னா நம்ம வீடு செவுரு இருக்கு இல்லையா, வால், சுவர் இருக்கு இல்லையா, அந்த வால் சொல்லுவாங்க, அந்த சுவர்ல சுவருங்கிறது என்னது? அனைத்து பொருட்களும் அணுக்கள் ஆனது. அப்ப சுவர்லயே வந்து அணுக்கள் இருக்கும், அதுல பிளஸும் இருக்கும் மைனஸ் இருக்கும். அப்ப இந்த மைனஸ் இந்த சுவர்ல இருக்கிற பிளஸ் என்ன பண்ணும்? கவரும், இப்படி கவரும். அப்ப சுவர்ல இருக்க மைனஸ விரட்டும். அப்ப அது எங்க போகும்? இந்த மாதிரி போகும். அப்படி இந்த சுவருக்குள்ளேயும் மின்புலத்தை உருவாக்குது. இப்ப சுவருக்குள்ள மின்புலம் எங்க இருந்து போகும்? பிளஸ்ல இருந்து மைனஸ் இந்த மாதிரி போகும். அப்ப இதுக்குள்ளேயும் அப்ப பலூன் மூலமா, அப்ப புற மின்புலம் வந்து நான் நேரடியா கொடுக்கல, பலூன்ல இருக்கக்கூடிய எதிர் மின்னூட்டத்தின் வழியாக நான் ஒரு மின்புலத்தை கொடுத்து சுவருக்குள்ள இருக்கக்கூடிய மின்னூட்டங்களை பிரிச்சு மின் இருமுனையை மாத்திர. அதே நேரத்துல உள்ள என்ன உருவாகுது? தூண்டப்பட்ட மின்புலமும் உருவாகுது. தூண்டப்பட்ட, சரியா? இவ்வளவுதான். இது ஒரு முக்கியமான டாபிக். உங்களுக்கு ரெண்டு பார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா தெளிவா பாருங்க. Okay, thank you.